அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் கடை நேர்முக தேர்வில் எனக்கு எப்படி இன்டர்வியூ ஆனது இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறையா பேர் வந்து சில கேள்விகள் கேட்டிருந்தீங்க. அதற்கு நான் வந்து கமெண்டில் வந்து ஆன்சர் பண்ணியிருந்தேன். இருந்தாலும் இந்த கேள்விகள்லாம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சால் இன்டர்வியூ போகிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். அது பற்றின முழு தகவலையும் இந்த வீடியோவில் தொகுத்து சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எம்ப்ளாய்மெண்ட் ரினிவல் பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த நேர்முக தேர்விற்கும் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஸோ நீங்கள் வந்து பயப்படாமல் நேர்முக தேர்வுக்கு போங்க. அடுத்தபடியாக டிகிரி பற்றி என்ன கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நீங்கள் என்ன மேஜர் முடிச்சிருக்கீங்களோ அது பற்றின கேள்விகள் கேட்க வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சென்னை டிஸ்ட்ரிக்ட்டுக்கு எப்போ ஹால் டிக்கெட் ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்றைக்கு வந்து சென்னைக்கு பேக்கருக்கு உண்டான ஹால் டிக்கெட், அதாவது கட்டுனருக்கு உண்டான ஹால் டிக்கெட்டானது ஓப்பன் ஆகிருக்குது. சேல்ஸ்மேனுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து போய்கிட்டு இருக்குது. கூடிய விரைவில் சேல்ஸ்மேனுக்கு ஹால் டிக்கெட்டானது ஓப்பன் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேல்ஸ்மேனுக்கு ஹால் டிக்கெட் ஓப்பன் ஆனதும் நம்மளோட சேனலில் வீடியோ போடுவோம், உங்களுக்கு அப்டேட் கொடுப்போம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக டிசி வந்து எந்த டிசி கொண்டுட்டு போகணும்னு கேட்டிருக்கீங்க. அதாவது நம்மக்கிட்ட ஒரிஜினல் டிசி வந்து எது இருக்கும், லாஸ்ட்டாக என்ன முடிச்சிருக்கோமோ அதோட ஒரிஜினல் டிசி மட்டும்தான் இருக்கும். மற்ற இதெல்லாம் ஜெராக்ஸ் தான் வச்சுருப்போம். ஸோ அதை கொண்டுட்டு போங்க. அதிகமாக காலேஜ் படிச்சுட்ருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. என்னென்னா காலேஜ் படிச்சுட்ருக்கீங்கன்னா ஒரிஜினல் டிசி கையில் இருக்காது, காலேஜில் கொடுத்துருப்பீங்க. அதனால் வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போகலாம். இந்த மாதிரி படிச்சுட்ருக்கேன், காலேஜில் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்ரு எழுதி சைன் போட்டு கொடுக்க சொல்கிறாங்க. அது போல் நீங்கள் கொடுக்கலாம். டிப்ளமோ வச்சு அப்ளை பண்ணியிருக்கேன், அதில் எதுவும் பிரச்சனை இருக்காதுல்ல அப்படின்னு கேட்டிருக்கீங்க. மெயினாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது சேல்ஸ்மேனுக்கு 12th qualification தான், பேக்கருக்கு 10th qualification தான். அதனால் நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், டைம் ஆகும்னு நெட் சென்டரில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஆமாம், அதுக்கு வந்து ஒரு 15 டேஸ்க்கு மேலே தான் ஆகும் அப்ளை பண்ணி அது வந்து வர்றதுக்கு. அதுக்கு நிறையா ப்ராசஸ் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் அதை எடுத்துகிட்டு போக வேண்டாம். சப்போஸ் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கொண்டுட்டு போங்க, அதுக்கு 2 மார்க் இருக்குது. அதுக்கப்புறம் மெயினாக கேட்குறது செல்ஃப் அட்டஸ்டட் யார்கிட்ட வாங்கணும் அப்படின்னு. முதல்ல செல்ஃப் அட்டஸ்டட்னா என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. செல்ஃப் அட்டஸ்டட்னா நம்ம தான் சைன் போடணும். அதாவது அந்த ஜெராக்ஸ் கீழே நம்ம சைன் போடணும். மற்றபடி அதெல்லாம் யாருக்கிட்டே வாங்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. மொபைல் வந்து அலோவ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்குறீங்க. எப்படி மொபைல் அலோவ் பண்ணுவாங்க? அதாவது நம்ம வச்சுருப்போம், மொபைல்லாம் பேக்கில் தான் வச்சுருப்போம். அந்த இன்டர்வியூ ஹாலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம பேக்கை வந்து வெளியில் வச்சுட்டு போகணும், அவ்வளோதான். உள்ளே போனதுமே நீங்கள் மொபைல் வச்சுருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட கேட்ட கொஸ்டின்ஸை வந்து நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். லாஸ்ட்டாக என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ஒரு மூட்டையில் வந்து எத்தனை கிலோ அரிசி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. 50 கிலோ அரிசி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் உங்களோட பேரை உங்கள் நேமோட மீனிங் என்னன்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னேன். அதே போல் உங்கள் பேரோட மீனிங் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. சில பேர் கேட்குறாங்க, அதிகப்படியாக கேட்க வாய்ப்பு இருக்குது, நீங்கள் பார்த்துட்டு போங்க மறக்காமல். அதே போல் தற்போது புயல் உருவாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த புயலோட பேர் வந்து பெங்கல் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் தேர்வுகள் வந்து ஒத்தி வச்சுருக்காங்களோ அந்த மாவட்டத்துக்கு இந்த கேள்வி கேட்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க.
நண்பர் ஒருத்தவர்கிட்ட கேட்ட கேள்வி என்னன்னா, அமெரிக்க அதிபர் தேர்தல் நடந்துச்சு இல்லையா தற்போது, அந்த தேர்தலை பற்றி சில கேள்வி கேட்டிருக்காங்க. யார் வந்து தேர்தலில் போட்டியிட்டது, அதிபர் யார், ஜெயிச்சது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவங்க டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஜெயிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னதும் அவரை எதிர்த்து யார் போட்டியிட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யார் போட்டியிட்டதுன்னா கமலா ஹாரிஸ் அப்படிங்கிறவங்க அந்த அதிபரை எதிர்த்து போட்டிட்டாங்க. யார் அவங்க அப்படின்னா அவங்க நம்மளோட இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு பெண்மணி அப்படின்னு சொல்கிறத விட நம்மளோட தமிழ்நாட்டை சேர்ந்த திருவாரூர் மாவட்டத்தில் துளசேந்திரபுரம் அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்த பெண்மணி தான் கமலா ஹாரிஸ் அப்படிங்கிறவங்க. கமலா ஹாரிஸ் வந்து என்ன கட்சி அப்படின்னா ஜனநாயக கட்சி தான் அவங்களோட கட்சியோட பேர். அதுக்கப்புறம் திருச்சியை சேர்ந்த நண்பர்கிட்ட கேட்ட கேள்வி என்னன்னா அவங்களோட எம்எல்ஏ எம்பி கேட்டிருக்காங்க. அது மோஸ்ட்லி எல்லாருக்கும் கேட்குற கேள்வி தான். முக்கொம்பு டேம் பற்றி கேட்டிருக்காங்க, அங்கே என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஹரியானா பஞ்சாபோட கேபிட்டல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சண்டிகர் தான் ஹரியானா பஞ்சாபோட கேபிட்டல். தமிழ் இலக்கணம் பற்றி கேட்டிருக்காங்க. தமிழ் இலக்கணம் என்னன்னா 5 வகைப்படும். அதாவது எழுத்து, சொல், பொருள், அணி, யாப்பு அப்படின்னு சொல்லிட்டு 5 இலக்கணம் இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக அதுலேருந்து தமிழ் சம்பந்தமாகவே கேட்டிருக்காங்க. தமிழ் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொத்தம் 247 எழுத்துக்கள். உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, ஆயுத எழுத்து 1, உயிர்மெய் எழுத்து 216, மொத்தம் 247 எழுத்துக்கள். இது மாதிரியான கேள்விகள் வந்து அதிகமாக கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன ஆன்சர் பண்ணுறீங்களோ அதுலேருந்து தான் கேள்விகளானது கேட்க வாய்ப்புகள் இருக்குது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு தான் எங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.